ஒரு நாட்டுக்கு பொதுத்துறை நிறுவனம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சிம்பிளாக ஒரு மூணு கம்பெனி நமக்கெல்லாம் நிரூபித்து காட்டியிருக்காங்க. இந்த காணொளி எதை பற்றினது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது தமிழன்ஸ் தமிழ், நான் அகிலன், அகில பிரியன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் ஒரு வேர்டு இருக்குது, இந்த மூணு விஷயம் இருந்தால் போதும் மனுஷனால் உயிர் வாழ்ந்துட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னதுன்னா, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இந்த விஷயம் இருந்தால் போதும் அப்படின்னாங்க. ஆனால் இது டூ கே காலம், எக்ஸ்ட்ரா இப்போ ஒன்றை சேர்த்துக்க வேண்டியதாக இருக்குது, வாழ செல்ஃபோன். ஆமாங்க, இப்போ எல்லாமே இன்டர்நெட். கவர்மெண்ட்டில் ஒரு வேலை வாங்கணுமா, அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னா இன்டர்நெட்டு தான் வேணும். நீங்கள் வெரைட்டியாக சாப்பிடணுமா, அதுக்கு ஆர்ட்ரு பண்ணணுமா, அதுக்கு இன்டர்நெட்டு தான் வேணும். நீங்கள் போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு வேணுங்களா, ஷாப்பிங் பண்ணணுமா, அதுக்கு இன்டர்நெட்டு தான் வேணும். முன்னாடியெல்லாம் ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு இடத்த தேய்க்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு நம்ம என்ன வேணும்னாலும் பண்ணலாம், ஒரு மொபைல் இருந்தால். இப்படி உலகமே இன்டர்நெட் ஆகி போன இந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் வாழ முடியுமா? செல்ஃபோன் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டில் வேணும்னா நாம் நூறு நாள் வாழலாம். ஆனால் வாழ்க்கை முழுக்க செல்ஃபோன் இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னா டெஃபினெட்லி not. இப்படி இருக்க சூழ்நிலையில் இன்டர்நெட்டுக்கு நாம் தனியார் நிறுவனத்தை மட்டுமே சார்ந்து இருந்தால் அது ஒரு நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ சமீப காலத்தில் மக்கள் நல்லாவே புரிஞ்சிருக்காங்க. ஒரு காலத்தில் இந்தியாவில் பதினெட்டு டெலிகிராம் இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சுங்களாம். அப்போதைக்கெல்லாம் பேசுகிறதுக்கு மட்டும்தான் செல்ஃபோன். இன்டர்நெட்டா, இன்டர்நெட்னா என்ன அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தோம். அப்போல்லாம் நாலு சிம்மு போடுற கொரியன் செல்ஃபோனெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு சிம்மு வச்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. முன்னாடி எல்லாம் பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் போதும், ஒரு மாதத்தை ஓட்டிடலாம் அப்படிங்கிற காலமெல்லாம் இருந்துச்சு. நம்ம சிவகங்கை மாவட்டம் கீழடி அப்படிங்கிற ஒரு ஊரில் அகழாய்வு நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே நம்மளோட முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்க காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கிடைக்கிற ஒரு சுடுமண் பானையாக இருக்கட்டும், ஆபரணங்களாக இருக்கட்டும், அங்கே உள்ள செங்கலால் உருவாக்கப்பட்ட வீடுகளாக இருக்கட்டும், அங்கே தோண்டி எடுக்கப்படுற ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு அவ்வளவு புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. தமிழியால் எழுதப்பட்ட ஒரு பானை ஓடு கிடச்சிச்சின்னா அவ்வளோ ஒரு பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. அங்கே கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம பாட புத்தகத்தில் படித்ததை மாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த காலத்திலேயே நாங்கள் படிப்பறிவோட நகர நாகரிகத்தோடு வாழ்ந்தவங்கடா அப்படின்னு சொல்கிறதுல இருக்க பெருமை மாதிரி பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு மாதத்தை ஓட்டிடுவோம். ஆனால் இப்போ அது முப்பத்தஞ்சு மடங்கு ஏறி இருக்குது. நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே முப்பத்தஞ்சு மடங்கு ஏறி இருக்குது. இப்போ முப்பத்தஞ்சு மடங்கு ஏறி இருக்குது அப்படின்னு நாம் பேசுகிறோம்.
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு காரணம் நாம தான், வேறு யாருமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ஜியோ அப்படின்னு ஒரு கம்பெனி ஃப்ரீயாக இன்டர்நெட்டு தரோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுச்சு. என்னது ஃபோர் ஜி இன்டர்நெட்டு ஃப்ரீயா அப்படின்ட்டு நாம் வச்சுருந்த எட்டு ஒம்பது கம்பெனியை கலட்டி விட்டுட்டு ஜியோ பின்னாடி ஓடணும். டாடா டொக்கோமோ, ஏர்செல் இப்படின்னு பல கம்பெனிகள் இது மூலமாக காணாமையே போயிடுச்சு. இந்த ஜியோ அப்படிங்கிற பிரம்மாஸ்திரத்தால் தாக்கு பிடிச்சது நாலே கம்பெனி மட்டும்தான், சாரி மூணே கம்பெனி மட்டும்தான். ஏர்டெல், வோடாஃபோன் அதாவது வி, அப்புறம் லாஸ்ட்டாக பிஎஸ்என்எல். ஜியோ வர்றதுக்கு முன்னாடி டாப்பில் இருந்ததுனால ஏர்டெல்லும் வியும் கொஞ்சம் தப்பிச்சுக்கிச்சு. அதுக்கு கீழே இருந்த கம்பெனிகள் அனைத்துமே ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனிகள் அனைத்துமே வாஷ் அவுட். அதில் பிஎஸ்என்எல்லும் ஒன்று. ஆனால் என்ன இதில் ஒரு விஷயம்னா, பிஎஸ்என்எல்ங்கிறது ஒரு பொதுத்துறை நிறுவனம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அதால் டக்குன்னு கலண்டுக்க முடியலை. அதுவே இந்த பிஎஸ்என்எல்லும் ப்ரைவேட் கம்பெனியாக இருந்துருந்துச்சுன்னா எப்போவோ கலண்டுட்டு போயிடும், ஃபீல்டில் தாக்கு பிடிக்க முடிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம ஜியோவையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா ஜியோவால் நன்மைகளும் நிறைய நடந்திருக்கு. இன்டர்நெட் ரெவல்யூஷனை இந்தியாவில் உருவாக்குனதே ஜியோ தான். இப்போ நம்ம இன்டர்நெட் இன்டர்நெட் இன்டர்நெட்னு இன்டர்நெட் பின்னாடி திரியிறதுக்கு ஒரு பெரிய பங்கு வகித்ததும் ஜியோ தான். இன்கமிங் காலுக்கும் காசு, அவுட் கோயிங் காலுக்கும் காசு, எஸ்எம்எஸ்ஸுக்கும் காசு, இப்படின்னு எல்லாத்துக்குமே தனித்தனியாக காசு கட்டிக்கிட்டு இருந்த நம்மளை எல்லாமே ஃப்ரீ அப்படின்ட்டு எல்லா நெட்வொர்க்கையுமே ஃப்ரீயாக கொடுக்க வச்ச ஒரே விஷயம் இந்த ஜியோ தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜியோ வந்ததுக்கப்புறம் இந்த ஜியோ இந்தியாவுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரியே ஆயிடுச்சு. ஆனால் அதுவும் ஒரு ப்ரைவேட் கம்பெனி அப்படிங்கிறத நாம் யாருமே உணரலை. இந்த தீபாவளிக்கு வைக்கிறோம்ல பட்டாசு, அதில் இருக்க திரியை பற்ற வச்சோம்னா அந்த திரி எரிஞ்சிட்டு போகிறது அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த திரியோட எண்டில் ஒரு ஆட்டோ பாம் இருக்குது. அந்த ஆட்டோ பாம் பயங்கரமாக வெடிக்கும் அப்படிங்கிறத நாம் கவனிக்கவே இல்லை. ஆனால் இப்போ நாம் ஐயையோ வெடிக்குதே வெடிக்குதே வெடிக்குதேன்னு கத்துறோம். அது தயார் பண்ணதே வெடிக்கிறது தானே. இப்போ நாம் ஐயையோ எனக்கு ஆட்டோ பாம்பெல்லாம் வேண்டாம்பா, எனக்கு ஓலை வெடியே போதும் அப்படின்ட்டு ஓலை வெடி சைடு தாவிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னதுன்னா, இந்த ஓலை வெடியில் எவ்வளவு தான் மருந்து வச்சாலும், அந்த ஆட்டோ பாம் சைஸுக்கே மருந்து வச்சாலும் அந்த ஆட்டோ பாம் அளவுக்கு வெடிக்காது. இந்த ஓலை வெடியான பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜியே நமக்கு கொடுத்தாலும் அந்த இரநூறு மாதம் இரநூறு அப்படிங்கிற டார்கெட்டை தாண்டாது. என்னோடய செல்லில் ஆட்டோ பாமும் இருக்குது, ஓலை வெடியும் இருக்குது பல வருஷமாக. ஆனால் நீங்கள் இப்போ பிஎஸ்என்எலுக்கு மாறுறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ தான் இந்த பொதுத்துறை நிறுவனத்தை பற்றி பொதுமக்கள் புரிஞ்சுக்கிற காலம் வந்திருக்கு. எனக்கிட்ட ஒரு சிம்மு எப்படி பிஎஸ்என்எல் இருக்கோ அது மாதிரி உங்கள்கிட்டையும் ஒரு சிம்மு பிஎஸ்என்எல் வச்சுக்கோங்க. ஒரு பிஎஸ்என்எல் உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதுதான் நல்லதும் கூட. நம்மக்கிட்ட பத்து மாடியில் ஒரு வீடு இருக்கலாம், அந்த சிம் ஒரு சைடு இருக்கட்டும், இன்னொரு சைடாக நம்ம கூரை வீடும் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.